இறைவனின் அனுகிரகத்தின் மூலமாக வாரத்தில் ஏழு நாட்களும் உங்களுக்கு கிரக மாற்றங்கள் எப்படி ஏற்படுது அப்படிங்கிறத வார பலன் மூலமாக நம்ம இப்போ பார்க்கலாங்க. இந்த பதிவானது உங்களுக்கு வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கு, கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இந்த வாரத்திற்கான பதிவாக இந்த எளிய முறையில் நாம் இப்போ பார்க்குறோங்க. எப்பொழுதுமே குடும்பத்தின் மீது அதீத அக்கறை எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசி தாங்க. ரொம்ப அக்கறை எடுத்துக்குவாங்க அந்த குடும்பத்தை சரியாக வழி நடத்துவது. ரிஷபராசி ஒரு குடும்பத்தில் இருக்குதுனாலே அந்த குடும்பம் ஓஹோன்னு இருக்குன்னு தான் அர்த்தம். ரிஷபராசியால் மட்டுமே தாங்க அவங்களோட நேரத்தாலே மற்றவர்களுக்கு அத்தனை நன்மையும் நடக்கும். அதனால தான் குடும்பத்தில் ஒரு ரிஷபராசி இருந்தால் குடும்பம் பலமாக இருக்கும், வளமாக இருக்கும்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. அதே போல் ரிஷபத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்திற்காகவே இவங்க ரொம்ப ஒழுக்கமாகவும் இருப்பாங்க. நம்மளால் இந்த குடும்பத்தில் ஒரு கெட்ட பேர் வரக்கூடாது, நம்மளால் ஒரு அவப்பெயர் வரக்கூடாது, நம்ம ஏதாவது செய்தால் குடும்பத்தை பாதிக்குமோ அப்படிங்கிற எண்ணத்தாலேயே பெரும்பாலான ரிஷபராசிக்காரர்கள் சுய சிந்தனையோடு இருப்பாங்க. ரொம்ப ஒழுக்கமாக இருப்பாங்க. பார்க்கும் பொழுதே நமக்கே அவங்கள பார்க்கும் பொழுது நல்லா தெரியும், நல்ல ஒரு மரியாதைக்குரிய ஆளாகவே இவங்க தோற்றமளிக்கிறதுக்கு காரணம் என்னென்னா குடும்பத்துக்கு இவங்க கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கறதாங்க. குடும்பத்து பேரில் அதீத நம்பிக்கை, அதீத பக்தி, அதீத பாசம், இது எல்லாத்தையுமே குடும்பத்து மேலே வைக்கிறதுனால அவங்க சுய கட்டுப்பாடோடு இருப்பாங்க. சுய ஒழுக்கமாக இருக்கட்டும், மற்றவங்க கிட்ட பேசும் பொழுதாக இருக்கட்டும், எந்த செயல் செய்தாலும் குடும்பத்தை பாதிக்கக்கூடாதுங்கிற எண்ணமாக இருக்கட்டும், அவங்களுக்கு அவ்வளவு ஒரு நல்ல எண்ணத்தோடு செயல்படக்கூடியவர்கள் ரிஷபராசி. ஏன்னா இவங்கள மாதிரி யாராலையும் ஒரு ஒழுக்கத்திற்கும் நாகரிகத்துக்கும் சொந்தக்காரர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரிஷபராசி தான். ரொம்ப டீசெண்டாக இருப்பாங்க, ரொம்ப மரியாதையாக, ரொம்ப பணிவாக, பெரியவர்களிடத்துல ரொம்ப பக்தியாக இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் ரிஷபம். அதே போல் இயற்கையை நேசிக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசி தான். எப்பயுமே இயற்கையோடு இணைந்து செயல்படக்கூடியவர்கள். பெரும்பாலானவர்கள் வந்து அந்த இயற்கையாகவே தான் இருப்பாங்க. எந்த உத்தியோகம் பார்த்தாலும் சரி, எந்த படிப்பு படித்தாலும் சரி, அவங்க வீட்டை பார்த்தீங்கன்னா அந்த இயற்கையாக வச்சுருப்பாங்க. அந்த இயற்கைக்கே ஒரு சொந்தக்காரர்களாகவே இருப்பாங்க. பெரும்பாலானோர் விவசாயியாக இருப்பாங்க. விவசாயத்தின் மீது அதீத அன்பு வச்சுருக்கவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசி தான். நிறைய நல்ல ஒரு விவசாயம் பார்க்கணும், நல்ல இயற்கையாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க. அதே வேற வேலையில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இயற்கைக்கு உட்பட்டுத்தான் செயல்படுவாங்க. இயற்கைக்கு மாறா எந்த இடத்துலையும் அவங்களோட செயல் இருக்காது. நல்ல குணம், நல்ல படிப்பு, நல்ல செயல், நல்ல மரியாதை அப்படின்னு பார்க்கும் பொழுதே இவங்களுக்கு அந்த இயற்கையாகவே அவர்களுக்கு பிளட்லேயே வந்துடும்.
எந்த விதத்திலும் மாற்றத்திற்கு இவங்க வந்து மாறுதலே ஆக மாட்டாங்க. எந்த சூழ்நிலை ஏற்பட்டாலும், பலமாக இருந்தாலும் சரி பலகீனமாக இருந்தாலும் சரி, நான் இப்படி தான் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கக்கூடியவர்கள் ரிஷபராசி. அதே போல் வேலை விஷயத்துலையும் சரிங்க, இவங்க வந்து தெளிவாக செய்வாங்க. உணர்வு பூர்வமாக இருக்கும். அந்த வேலையில் ஈடுபடும் பொழுது எல்லா எந்த வேலை கொடுத்தாலும் சரி, அந்த வேலையை தெளிவாக யோசித்து அதை சரியாக எந்த பண்ணால் என்ன பண்ணணும், எது பண்ணணும், எது பண்ணணுங்கிறதுல தெளிவோடு செயல்படக்கூடியவர்களாக இருப்பவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. இப்படிப்பட்ட ரிஷபராசிக்கு இப்போ வந்து கிரக பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பார்ன்றா போல இவங்களுக்கு மாறுதலாய் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டத்தில் சனி பகவான் இருக்காருங்க. ரிஷபராசியை பொறுத்தப்பட்டிலும் சனி வக்கர பெயர்ச்சியா இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நன்மைகள், நிலைத்து நிற்கக்கூடிய நன்மைகளை செய்ய ரெடி ஆயிட்டாருன்னு அர்த்தம். சனி பகவான் மூலமாக உங்களுக்கு எல்லா விதத்திலும் பலன் அற்புதமா இருக்குதுங்க. பதினோராவது இடத்துல சனி பகவான் இருந்து வக்கரகதியில் வந்து உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க அவர் ரெடி ஆயிட்டார். இப்ப நீங்க தான் ரெடி ஆகணும். அதை எப்படியெல்லாம் நாம் வாழ்க்கையில் முறைப்படுத்தி அதை சரியாக அமைப்புல எடுத்துட்டு போயிட்டு குடும்பத்திற்கு பலம் சேர்ப்பவரும் நீங்க தான், தொழிலுக்கு பலம் சேர்ப்பவரும் ரிஷபம் தான். வாழ்க்கையை முறையாக வாழ்ந்து மற்றவர்கள் முன்னாடி அந்தஸ்தாக இந்த சமுதாயத்திற்கு சரியான ஆளாக தேர்ந்தெடுக்கப்படுபவர்களும் ரிஷபமாக தான் இருக்கணும். ஏன்னா ஒழுக்கத்திற்கு சு வந்து உதாரணமே நீங்க தான். அப்படி இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை சரியாக இந்த பயணத்தை நீங்கள் மேற்கொள்ளணும்னா இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம். வக்கர பெயர்ச்சி, சனி வக்கர பெயர்ச்சி உங்களுக்கு வாழ்க்கையை புது பொலிவுடன் மாற்றி கொடுக்குற காலகட்டம் இது. இதை நீங்கள் எப்படி எடுத்துட்டு போறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது சனி பெயர்ச்சி வந்து நேர்கொண்டு போயிட்டு இருக்கிறவரு திடீர்னு வக்கர பெயர்ச்சியாக மாறும் பொழுது பின்னோக்கி நகர்வை ஏற்படுத்துவார். அப்போ உங்களுக்கு எதெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் படாத பாடுபட்டுட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். கடந்த காலம் எப்படி வேணாலும் இருந்திருக்கலாங்க, ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கலாம். ஏதோ ஒரு சுமையை சுமந்துக்கிட்டே சுமை தாங்கி போல இருந்த நீங்க உங்களுக்கு இந்த ஒரு மாற்றம் ஏற்படும். அதாவது ஒரு பஸ் ஏறுறீங்க, பஸ் ஸ்டாப்ல இருந்து பஸ் ஏறுறீங்க, லாங் டிராவல் போயிட்டு இருக்குது அப்படின்னும் பொழுது அது நேராக போயிட்டே இருக்கும். ஊருக்குள்ள எந்த ஊருள்ள பூந்து காடு மேடு போய்கிட்டு இருக்கிற மாதிரி ரூட் இருந்திருக்கலாம். ஆனால் திடீர்னு வந்து பைபாஸ் ஒரு இடம் இருக்குதுங்க, பைபாஸ் வழியாக போனீங்கன்னா சீக்கிரமாக போயிடலாம், ரோடும் நல்லா இருக்குது, எந்த இடத்துலையும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க, நேராக போய்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு வர்றது பார்த்தீங்களா பைபாஸ். அதை மாதிரி தாங்க இப்போ உங்களுக்கு ஒரு மாற்றம். நேராக கரடு முரடான ஒரு வாழ்க்கையில் நீங்கள் போயிட்டு இருக்கிற வாழ்க்கையை ரிட்டர்ன் திருப்பி யூட்டர்ன் எடுத்து கரெக்டாக அவர் வந்து பைபாஸில் போக ஆரம்பிச்சிட்டார் சனி பகவான். எந்த இடத்துல உங்களை சேர்க்கணுமோ அந்த இடத்துல அவர் சேர்க்க ரெடி ஆயிட்டார். அது பாட்டு போயிட்டே இருக்கும், சர சர சரன்னு வண்டி நகர்ந்துக்கிட்டே இருக்கும். அதை போல் எந்தவித தடங்களும் இல்லாமல் தடையும் இல்லாமல் இந்த வக்கர பெயர்ச்சியானது நான்கரை மாத காலங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது.
இப்போ சனி பகவான் வக்கர பெயர்ச்சி கதியில் உங்களுக்கு பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. எதெல்லாம் செய்யணும், எதெல்லாம் பண்ணால் சரியாக இருக்கும், எதை மாதிரியான மாற்றங்கள் என் வாழ்க்கையில் தேவைப்படுது அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ அதையெல்லாம் செய்யக்கூடிய காலகட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இது அற்புதமான காலகட்டம் தாங்க. சூழ்நிலை மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஏன்னா பெரும்பாலான ரிஷபராசிக்காரர்கள் பல கஷ்டங்களை அனுபவித்து தான் இப்போ ஒரு மாறுதலுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த காலகட்டம் மாறிக்கிட்டு இருக்குது. அப்பொழுது இந்த வக்கர பெயர்ச்சியும் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் பொழுது மாறுதல் நிச்சயமாக ஏற்படும். இறைவன் அனுகிரகத்தால் உங்களுக்கு எதையெல்லாம் நினைச்சு செய்யறீங்களோ அதெல்லாம் வெற்றி. எதெல்லாம் நினைச்சு முயற்சி பண்றீங்களோ அதெல்லாம் வெற்றி. ஏன்னா சனி பகவான் வக்கரமாகி வேற ராசிக்கு போகாமல் இருக்க வேண்டிய இடத்துலயே தான் இருந்துகிட்டு இருக்கார். பதினோராவது இடத்துலயே இருக்கிறது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. எல்லா விதத்திலும் தொழில் முன்னேற்றம் அடையும். தொழிலில் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சிக்கல்கள்லாம் அதுவாக தன்னால் விலகும். நீங்கள் அதுக்கு ரொம்ப எஃபெக்ட் எல்லாம் போட தேவையில்ல. ஏதோ முயற்சி பண்ணுங்க, இது எப்படி சரி பண்ணலாம்னு நீங்கள் யோசிக்கிறதுங்காட்டி அது வந்து தன்னால் அது எல்லாம் விலகி போகக்கூடிய காலகட்டத்தை சனி பகவான் உங்களுக்கு கொடுக்குறார். ஆரம்ப கட்டத்தில் சனி பகவான் வந்து நீசம் பெற்ற புதன் பகவானோட சேர்ந்து பல தடைகளை ஏற்படுத்திக்கிட்டு இருந்தார். ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தார். நீங்கள் நினைத்து பார்க்காத அளவுக்கு சோதனையாகவே இருந்திருக்கும். இன்னைக்கு என்ன பிரச்சனை வரப்போதோ அப்படிங்கிற எண்ணத்தோட பெரும்பாலான ரிஷபராசிக்காரர்கள் தொழிலில் வந்து கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா வேலையை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு எதிர்பார்த்த வேலையெல்லாம் கிடைக்காது. குடும்பத்துக்காக ஏதோ சரி பண்ணி தான் ஆகணும், வேற வழி இல்லை, பிடிக்குதோ பிடிக்கலையோ நம்ம வேலையை நம்ம செஞ்சாகணும். அந்த குடும்பத்திற்காகவே பெரும்பாலான ரிஷபராசி பிடிக்காத வேலையாக இருந்தாலும், வருமானம் கம்மியாக இருந்தாலும், பொருளாதார ரீதியாக பல சிக்கல்கள் இருந்தாலும் அதில் ஈடுபட்டுட்டு இருந்தது காரணம் தான். நாம் இப்போ கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணால் குடும்பம் பாதிச்சிரும், வேண்டாம் நம்ம கஷ்டத்தை நம்ம தாங்கிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தோடய பெரும்பாலானோர் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க இல்லையா? இப்போ அதுக்கெல்லாம் மாறுதல் வந்துருச்சு பாருங்க. சனி பகவான் தொழிலை அற்புதமாக மாற்றி கொடுப்பார். ஏன்னா தொழிலுக்கு சொந்தக்காரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி சரியாக இருந்தால் தாங்க தொழில் வளர்ச்சி யாருக்காக இருந்தாலும் கிடைக்கும். சனி பகவானால் மட்டும்தான் தொழிலை அற்புதமாக கொடுக்க முடியும். அடுத்தது தான் குரு பகவானே கொடுப்பார். ஏன்னா சனி பகவான் தான் தொழிற்காரகன். சரியான அமைப்பை அவர் ஏற்படுத்தி கொடுத்துட்டா எந்த கிரகங்கள் சரி இல்லைனாலும் அவர் கொடுக்கறத யாராலையும் தடுக்க முடியாது. ஆனால் அவர் சரியில்லைன்னா யார் கொடுத்தாலுமே அது சரியாக அமையாது. சனி பகவான் சரியில்லாத காலத்தில் குரு நல்லாவே இருந்து நல்ல பலன்களை கொடுத்து தொழில் ரீதியான பல சிக்கல்களை வந்து தீர்த்து வச்சாலும் அது உங்களுக்கு சிக்கலாகவே இருந்திருக்கா மாதிரியான ஒரு அமைப்பை தான் கொடுத்துட்டு இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கல் இல்லாத ஒரு சூழ்நிலை, சனி பகவான் வக்கரகதியில் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். இப்போ நீங்கள் ஏதாவது புதுசாக ஏதாவது செய்யணும், முயற்சி பண்ணுறேன், பொருளாதாரத்தை நான் வந்து இதில் இன்வ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன், அதில் பண்ண போகிறேன்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிற காலகட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இப்போ நீங்கள் கரெக்டாக முயற்சி மட்டும் கரெக்டாக இருக்கணும், உங்களுக்கு தகுதியாக இருக்கணும், தெரிஞ்சதாக இருக்கணும், அதற்கு நம்பிக்கை உரியதாக உங்கள் மனசுக்கு பட்டால் அதில் இறங்கிடுங்க.
அது வந்து காலதாமதம்லாம் ஏற்படுத்த வேணாம். இந்த நான்கரை மாதத்துக்குள்ள உங்களுக்கு பல நல்ல மாற்றங்கள் முன்னேற்றமாக ஏற்படணும்னா சரியான அமைப்பை தேர்ந்தெடுத்து இப்போ செயல்பட தொடங்கிடணும். முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்க போகிறேன், யோசிச்சுக்கிட்டே இருக்க போகிறேன் இந்த நான்கரை மாதமும் அப்படின்னீங்கன்னா அது உங்களுக்கு பலன் கிடைக்காது. இறங்கிடணும். முடிஞ்ச வரைக்கும் அதில் சரியாக இறங்க ஆரம்பிச்சிங்கன்னா அது முழு பலன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு காலதாமதம் ஏற்பட்டாலும் சரியான அமைப்பு இல்லைன்னா கூட இன்னைக்கு எந்த இடத்துல நீங்கள் செஞ்சுருக்கீங்களோ அது உங்களுக்கு நல்ல வழியாக கொண்டுகிட்டு போயிட்டே இருக்கும். அதனால் இந்த மாற்றம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமாக இருக்குதுங்க. அதே போல் பணத்தை எங்கேயாவது கொடுத்துட்டு வாங்க முடியாமல் சித்திரவதையில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்குதுங்க. தன்னால் உங்களுக்கான உரிய பணம் வந்துடும். ஏன்னா எங்கேயோ கொடுத்துருப்பீங்க, வந்துருன்ற நம்பிக்கையில் கொடுத்துருப்பீங்க, அது காலதாமதம் ஏற்பட்டது இல்லாமல் வரவே வராதுன்ற இடத்துக்கு கூட வந்திருக்கலாம். இனிமேல் நமக்கு கிடைக்காதுன்ற இடத்துக்கே நீங்கள் வந்திருப்பீங்க. அந்த அவ்வளோ பணம் போகும் பொழுது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தையும் இப்போ கேளுங்க, முயற்சி பண்ணுங்க, நிச்சயமாக அது உங்களுக்கான உரியதாக வந்துடும். அதே போல் இப்போ பெண் பார்த்து வரன் பார்த்து எல்லாம் முடிவு கொடுத்துருப்பீங்க மார்ச் மாதத்தில், மார்ச் மாதம் கடைசியில். ஆனால் உங்களுக்கு அது முடிவு கொடுத்தும் கடைசியில் நடக்காமல் தாமதமாயிருக்கும், இல்லை தடைப்பட்டு போயிருக்கும். நல்லபடியாக உங்களுக்கு உங்களுக்கான துணை அமைஞ்சிரும், சரியான அமைப்பு. ஏன்னா அது அந்த டைம் தடைப்பட்டது வந்து ஒரு வேளை நல்லதுக்குன்னு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா ரிஷபத்தை பொறுத்த வரையிலும் ஒரு தடைப்படுதுன்னா நல்லதுன்னு எடுத்துக்கோங்க, அடுத்தது அதை விட பெஸ்ட்டாக உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் ரிஷபராசியின் இயல்பே. அதுதான். ஒன்று ஆரம்பத்தில் கிடைக்கலன்னா அதுக்கப்புறம் இதை விட பெஸ்ட்டு தான், நல்லது தான் கிடைக்கும். அதனால இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமண யோகம் நல்லபடியாக இருக்குது. அதே போல் குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குது, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு கூட இப்போ பார்த்தீங்கன்னா குழந்தை பேறு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சனி பகவான் மூலம் உங்களுக்கு நல்ல வாரிசுகளை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதே போல் உடல் ரீதியான பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குதுங்க. உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வலிகள், இதோடையே நான் காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கேன், இது என்னைக்கு இதுக்கெல்லாம் எண்டுக்காடு அப்படின்லாம் கேட்பாங்க நிறைய பேர். அது விளையாட்டாக பேசுகிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் அது அவங்க வலியோடு தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் உடல் தேக ஆரோக்கியம் ஏற்படும், சிறப்பான ஒரு உடல்நிலை மாற்றம் ஏற்படும், மருத்துவ செலவெல்லாம் குறையறதுக்கான காலகட்டம் இருக்குது. அதே போல் உங்களுக்கு ஆயுள் தீர்க்கம் உண்டாகுங்க. சனி பகவான் சரியான இடத்துல இருந்தாதான் ஆயுசு நமக்கு சரியா இருக்குன்னு அர்த்தம். சனி பகவான் சரியில்லை அப்படின்னாலே ஒரு சில ஜாதகத்தை ஜோதிடரிடம் நீங்கள் போய் பார்க்கும் பொழுது ஜாதகத்தை பார்த்த உடனே அவங்க வெளியே சொல்ல முடியாது. ஆனால் இதை சொல்லவும் முடியாது, சொல்லவும் கூடாது சொல்லப்போனால். ஆனால் அவங்களுக்கு தெரியும் சனி பகவான் சரியான இடத்துல இல்லை, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் சொல்ல முடியாது, ஏன்னா பயந்துருவாங்க, அது பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கிறது. நடக்கட்டு நடக்கட்டும், இறைவன் மேல பாரத்தை போட்டுட்டு அவங்க அந்த அதை சில விஷயங்களை மறைப்பதற்கான தான்.
அதை போல் சனி பகவான் நல்ல இடத்துல இருந்தாதாங்க ஆயுள் தீர்க்கம் உண்டாகும். அது இப்போ உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து ஆயுள் தீர்க்கம் நல்லபடியாக இருக்குது, கவலையே பட தேவை. உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைச்சிரும். இது வரைக்கும் நிறைய மருத்துவ செலவு பண்ணிட்டாங்க, என்ன பிரச்சனைன்னு கூட தெரியல, ஆனால் எல்லா டெஸ்ட்டும் எடுத்துக்கிட்டே இருக்கிறேன், ஒன்றும் சரியாகலைன்னு வருத்தப்படுறவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் ஒரு நிறைவை கொடுத்துரும். மருத்துவ செலவெல்லாம் குறையும், தன்னால் உடலில் வந்து இருக்க வேண்டிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிட்டு ஒரு அளவுக்கு ரிலாக்ஸாக இருப்பீங்க. அப்படி கொஞ்சம் உங்களுக்கு ஒரு தேஜஸும் கிடைக்கும். இந்த காலகட்டம் ஒரு முகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகு இருக்கும், வேலையில் பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவு இருக்கும், பேசும்பொழுது நிதானமாக அமைதியாக பேசும்பொழுது உங்களை ரசிக்கிறதுக்கு ஆட்கள்லாம் வருவாங்க. அந்த மாதிரியான அமைப்பை சனி பகவான் கொடுக்குறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா வீடு வாகனம் எதுவுமே என்னால் வாங்க முடியாமல் இருக்குங்க, ரொம்ப நாளாக நானும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், இது வரைக்கும் நடக்கலை. எனக்கான வீடு, எனக்கான வண்டி வாகனம் இது எதுவுமே கிடைக்காம நான் கொஞ்சம் இதுவாக இருக்குது, அப்படியே வந்தாலும் அது எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை அப்படின்றவங்களுக்கு இப்போ நீங்கள் யோசித்து செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கான இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இல்லை ஏற்கனவே இருக்கிற வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, அழகுபடுத்திக்கிறது, மரியாதையை ஏற்படுத்திக்கிறதுக்கான காலகட்டம் இது வந்துருச்சுங்க. இதையெல்லாம் சனி பகவான் கொடுக்குறார். வண்டி வாகனமும் வாங்கலாம், தாராளமாக வாங்கலாம். கரெக்டாக இருந்தீங்கன்னா கரெக்டாக எல்லாமே பொருளாதார ரீதியாக நீங்கள் எந்த விதத்திலும் கடன் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா உங்கள் கையில் இருக்கிறத வச்சு நீங்கள் மாற்றத்தை ஏற்படுத்திக்கலாம். இல்லைங்க என்கிட்ட அவ்வளோ வசதி இல்லை அப்படின்னா நிச்சயமாக லோன்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வீட்டு லோனாக இருந்தாலும் சரி, வாகனம் வாங்குறதா இருந்தாலும் சரி, இது வந்து இந்த காலகட்டம் உங்களுக்கு எளிமையாக அடையக்கூடிய காலம்தான். கடனை வந்து கொஞ்சம் சீக்கிரம் அடைச்சிருவீங்க, அதுக்கு பயப்பட வேண்டிய இடத்துல இல்லை. அதனால தான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் ஏதாவது லோன் மாதிரி ட்ரை பண்ணி அரசாங்கத்துக்கிட்ட இருந்து உதவி பெற்று வாங்குறதுக்கான காலகட்டமும் இருக்குது. இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லதை ஏற்படுத்தி கொடுக்குங்க. வண்டி வாகனம் வாங்கலாம், வீடு கட்டலாம், வீடு வாங்கலாம், மேற்கொண்டு ஆல்ட்ரேஷன் பண்ணுறதா இருந்தாலும், இல்லை மேலே வந்து கீழே வீடு இருக்குது மேலே நான் கட்ட போகிறேன், தாராளமாக செய்யலாம். இதையெல்லாம் சனி பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்திற்கு ஏற்படுத்தி கொடுக்குறார். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. வெளிநாட்டுக்கு போகணும், நான் எப்படி போகிறதுன்னு தெரியல, இல்லை ஏற்கனவே போயிட்டு வந்தவங்க திருப்பி போக முடியாமல் இருக்கிறவங்களா இருந்தாலும் இப்போ முயற்சி பண்ணிங்கன்னா வெளிநாட்டு பயணம்லாம் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியது. இல்லை வெளிநாடு இல்லைங்க, வெளியூரில் போயிட்டு நான் வேலை பார்க்கலாமா, தாராளமாக பாருங்கள், உங்களுக்கான நிறைவான ஒரு பொருளாதார மாற்றம் ஏற்படும். ஏன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் ச தசாபுத்தி மட்டும் சரியாக இருந்துருச்சுன்னா இப்போ எல்லாமே சரியான அமைப்பில் தாங்க இருக்குது. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் வேலை நல்லா இருக்குது, திருமண யோகம் உண்டாகுது, குழந்தை பாக்கியம் உண்டாகுது, கல்வி சிறந்து விளங்கக்கூடியவர்களாக இருப்பீங்க, மேற்கல்விக்கு உங்களுக்கு உரிய கல்வி கிடைக்கும். எந்தெந்த வாய்ப்பெல்லாம் இது நாள் வரைக்கும் தேடிக்கிட்டு இருக்கீங்களோ அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு காலம் இது சிறந்ததாக இருக்குது. முயற்சியை மட்டும் கரெக்டாக போட்டுகிட்டே இருங்க. எது வேணுன்றதை ஃபஸ்ட்டு கரெக்டாக உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணாலே எல்லாம் உங்களை தேடி வர்றதுக்கான அருமையான காலகட்டம் இந்த காலகட்டம்.